வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய எம்பிராய்டரி பாடத்தில் நம்ம பீகாக் டிசைன் எப்படி பண்ணுறது, மயில் டிசைனுக்கு என்ன ஸ்டிச்சஸ் போடுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஃபேன்சி கண்டினியூ டிசைன்ஸ் வச்சு தான் நம்ம இந்த பீகாக் டிசைன் வந்து பண்ண போகிறோம். இந்த அடைப்பு தையல் மாதிரி இருக்குது பாருங்கள், எம்போசிங்காக. அதே மாதிரியே தான் நீங்கள் நான் நெக்குக்கெல்லாம் கொடுத்துருக்கேன். ஃபெதருக்கு வந்து நான் செயின் ஸ்டிச்சஸ் கொடுத்துருக்கேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போடலாம், எப்படி போடுறதுன்ட்டு பார்க்கலாம். இன்றைக்கு கை எம்ப்ராய்டிங்கில் நம்ம பார்க்க போகிறது வந்து கண்டினியூ டிசைனில் இந்த டிசைன் பார்க்க போகிறோம். அதாவது டைமண்ட் ஷேப்பில் ஈஸியாக சிம்பிளாக எப்படி இந்த எம்பிராய்டரி போடுறதுன்ட்டு சாரீ, சுடிதார், ப்ளவுஸ், குழந்தைங்க ஃப்ராக்கு எல்லாத்துலேயுமே வந்து இந்த எம்ப்ராய்டிங் வந்து போடலாம். இந்த டைமண்ட் ஷேப்பு நான் ட்ரா பண்ணியிருக்கேங்க. இதில் வந்து பெருசு, சின்னது, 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 அதுக்கு ஒ ஒரு லைனுக்கு அடுத்தடுத்து சின்ன சின்னதாக போடணும். இந்த சைடு ஒரு லைனுக்கு அடுத்தடுத்து சின்ன சின்னதாக நீங்கள் போட்டு வரணும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதே மாதிரி நான் வந்து எத்தனை ஸ்டெப்பு எடுத்திருக்கேன்னா three four five six seven step. இந்த பக்கம் செவன், இந்த பக்கம் செவன். அந்த கேப் வந்து கொஞ்சம் பக்கத்தில் வரைஞ்சிக்கோங்க. ரொம்ப கேப் விட்டு வரைஞ்சிங்கன்னா இந்த ஸ்டிச்சஸ்க்கு நல்லா இருக்காது. இதில் வந்து சென்டர் பாயிண்ட்டு, இந்த லைனில் சென்டர் எடுத்துக்கோங்க. இது இதிலிருந்து நம்ம ஆரம்பிப்போம். ரொம்ப ஈஸியானது, ஆனால் லுக் அதிகமாக இருக்கும். இந்த பாருங்கள், மேலே வர துணிக்கு கீழே இருந்து மேலே வர ரிங்கை ரிங்கில் துணியை நல்லா டைட்டாக மாட்டிக்கோங்க. ஸ்ட்ரெயிட் லைன், சென்டரில் ஸ்ட்ரெயிட்டு, அவ்வளோதான். இப்போ இங்கேருந்து நம்ம ஆரம்பிக்க வேண்டியதுதான். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக கொடுத்துருக்கோம். அடுத்த ஸ்டெப்பு வந்து இந்த ஃபஸ்ட்டுலேருந்து இந்த கார்னர்லேருந்து நம்ம அடுத்த கார்னருக்கு வந்துடலாம். அடுத்து கீழே வந்து கீழே வந்துருங்க. கீழே இருந்து இந்த கார்னர்லேருந்து அடுத்த கார்னர். இப்போது கீழே ஊசியை கொண்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு கார்னர்லேருந்து செகண்ட் கார்னர் அந்த க மாதிரி ஃபஸ்ட்டு அந்த லைனில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி கடைசியில் கீழ் நோக்கி குத்துங்க.
இங்கே குத்துறோம் பாருங்க. ஊசியால் துணிக்கு மேல் நோக்கி கொண்டு வாங்க. அப்புறம் இந்த லாஸ்ட் லைன் அதை கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அங்கேருந்து க்ளீ கீழே வந்து ஊசியை குத்தணும். இதே மாதிரி மேலே கீழேன்ட்டு அடுத்த ஸ்டெப்பு நம்ம வரோம். இதே மாதிரி நான் அந்த டைமண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு போட்டு முடிச்சிட்டு காண்பிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரே ஈவனாக லைன் போட்டிங்கன்னா, நீங்கள் அந்த மாதிரி ட்ரா பண்ணிங்கன்னா தான் அந்த டிசைன்ஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். கேப் தள்ளி போகாமல் ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. வரணும். அது அளவு ஸ்கேல் வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா ஈஸியாக நீங்கள் பண்ணிடலாம். கரெக்ட் பாயிண்டில் வச்சு குத்திடுங்க. இது ஃபுல்லாக நான் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன். இப்போது டைமண்ட் ஷேப்பு போட்டாச்சு. அடுத்து தான் நம்ம மேலேருந்து ஆரம்பிச்சுக்கலாம். மேலே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டிருக்கீங்க இல்லையா, இங்கே இந்த லைன் போட்டிருக்கோம், அங்கே ஊசியை குத்திடுங்க. இங்கே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதுக்குள்ளே த்ரெட்டை விட்டுட்டு இந்த பக் செகண்ட் இதில் உள்ளே கோர்த்து இழுத்துடுங்க. நம்ம இப்போ துணிக்கு கீழே போட போக வேண்டிய அவசியமே இல்லை. திருப்பி மேலே அதே மாதிரி உள்ளே கொடுங்க. அந்த த்ரெட்டு ஒன்று போட்டிருக்கோம் இல்லைங்களா ஸ்ட்ரைட்டாக, அதுக்குள்ளே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கீழே கோத்த த்ரெட்டில் உள்ளே விட்டு வெளியே வாங்க. இந்த சைடும் அதே தான். அதே மாதிரி ஈவனாக இந்த பக்கம் ஒன்று போட்டிங்கன்னா அந்த பக்கம் ஒன்று. இதை பாருங்கள், அந்த மேலே கோத்து நூலில் கோத்துட்டு இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு முடித்ததும் அங்கே ஷார்ப்பாக ஒரு ஃபினிஷிங் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஷார்ப்பாக இருக்குது இல்லைங்களா, அதுக்காக வேண்டி நம்ம அதில் கொடுத்து எடுக்கிறோம். இன்னும் ஒரு வாட்டி எடுத்துட்டோம்னா தப்பாக வேண்டாம்.
இப்போது அடுத்த ஸ்டெப்பு வந்து நம்ம கீழேருந்து செகண்ட் த்ரெட்டு சேம் இதே தான், கீழேருந்து செகண்ட் த்ரெட் இங்கேருந்து இப்படி நடுவில் வாங்க, கீழேருந்து செகண்ட் த்ரெட்டு உங்களுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா புரியும். கீழேருந்து செகண்ட் த்ரெட்டு செகண்ட் ஸ்டெப் முடிஞ்சிருத்து. இந்த பக்கம் டூ டைம்ஸ், இந்த பக்கம் டூ டைம்ஸ் போட்டிங்கன்னா கவர் ஆகிடும். அடுத்து இந்த த்ரெட்டு தேர்டு இருக்கு இல்லைங்களா, அடுத்த த்ரெட்டுலேருந்து இப்போ செகண்ட் த்ரெட்டில் நம்ம நூலுக்குள்ளே உள்ள விடுறோம். தேர்டுலேருந்து செகண்ட் ரொம்ப டைட்டாக இழுக்காமல் அப்படியே சாஃப்டாக எடுத்துட்டு வாங்க. எம்போஸ் ஃப்ளவரு, இது எம் எம்போசிங்காக ஃப்ளவரு, டைமண்ட் ஷேப்பு, எந்த ஸ்கொயர் எது வேணும்னா நீங்கள் இந்த ஸ்டெப்பில் நீங்கள் இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணி போடலாம். ரொம்ப அழகாக இருக்கும். போடுறது வந்து ரொம்ப ஈஸிங்க. நல்ல யோசனை பண்ணி நம்ம வந்து அந்த த்ரெட்டுக்குள்ளே ஊசியை விட்டு எடுத்தீங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அடுத்து இந்த த்ரெட்டு இருக்கு இல்லைங்களா, கீழே இருக்கிற த்ரெட்டும் மேலேயும் நம்ம கொடுக்கணும். இன்னும் கூட இன்னும் ஒரு பூ போட்டுடலாம். இந்த லாஸ்ட் வரைக்கும் வரணும். அந்த நூலில் வந்து நமக்கு தெரியக்கூடாதுங்க, அந்த நூல் கவர் ஆயிடணும். அடுத்து இங்கேருந்து வரேன், கீழேருந்து அடுத்து மேல் ஸ்டெப்புக்கு நம்ம இழுக்கும்போது ரொம்ப ஸ்பீடாக இழுக்காமல் மைல்டாக இழுங்க. நூல் வந்து லைட்டாக தூக்கினா பரவாயில்ல, ரொம்ப தூக்கணும்னா அது நல்லா இருக்காது. அப்படி லேசாக இழுங்க. ஓரளவுக்கு லைட்டாக இழுபட்டால் பரவாயில்ல. இப்போ பாருங்கள், அழகாக வருது பாருங்களேன். இதிலிருந்து அடுத்த ஸ்டெப்பு மேலே ப செகண்டில் தான் போகணும், ஃபஸ்ட்டில் போயிடாதீங்க. அந்த த்ரெட்டு வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். த்ரெட்டுக்குள்ளே த்ரெட்டுக்குள்ளே நம்ம விட்டு விட்டு ஸ்டிச் பண்ணுறோம்.
சாரீலலாம் போடணுன்னா நீங்கள் ரிங்கில் ட்ரேசிங் பேப்பரோட சேர்த்து பே அந்த சாரியும் சேர்த்து இந்த மாதிரி ரிங்கில் நல்லா மாட்டிட்டு நீங்கள் போடுங்க. சாரியில் மட்டும் போட்டிங்கன்னா அது நமக்கு சரியாக வராது. சாரீ போடும்போது ட்ரேசிங் பேப்பர் அடியில் வச்சு ட்ரேசிங் பேப்பரோடு சேர்த்து நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்டிப்பாக இருக்கும், தைக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த பக்கம் முடிச்சிட்டேன். அடுத்தது நம்ம ஒரு லைன் மே இழுத்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அந்த த்ரெட்டு மேலே வந்துடும். இந்த இடத்துல வந்து கேப் விழும். இந்த ஸ்டிச்சஸ்லேயே அப்படிதாங்க. இந்த பக்கம் இப்படியே மேலே இழுத்து தைக்கும்போது கீழே வந்து ஒரு லைன் வந்து கேப் விழும். நீங்கள் அது கீழே வந்து ஒரு லைன் வந்து கேப் விழும். நீங்கள் அதை பயப்படாமல் அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிகிட்டே போக வேண்டியதுதான். நான் ஓரளவுக்கு முடிக்கிற இந்த பாதி ஆஃப் வந்து முடிக்கிற ஸ்டேஜில் வந்துட்டேன். மீதி ஆஃப் வந்து இதே மெத்தடை தான் பாருங்க. இப்போ ஆஃபோட கூட நீங்கள் கண்டினியூ டிசைனாக போடலாம். இப்போ நான் போட்டு முடிக்கிறது வந்து ஆஃப் மெத்தடு. ஸோ அந்த மெத்தடு மட்டுமே நீங்கள் வச்சு கண்டினியூ டிசைன்ஸாக போடலாம். இப்போ நான் பாதி போட்டு முடிச்சிட்டேன். இதை பா ஆஃபோடு நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரீஸ் எஃபெக்ட் கொடுக்கலாம். அப்படி இல்லை வந்து நீங்கள் இதே வந்து கண்டினியூ பண்ணி டைமண்ட் ஷேப்பில் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம போடும்போது இந்த கீழே இருக்கிற நூல் வந்து மேலே ரொம்ப இழுபட்டுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பு போடும்போது கேப் அதிகமானால் இங்கேருந்து இங்கே குத்தி இன்னொரு ஸ்டெப்பை வந்து நீங்கள் உருவாக்கிக்கலாம். ஸோ அதனால் வந்து எந்த டிஃப்ரெண்ட்டும் உங்களுக்கு தெரியாது. இது பார்க்குறதுக்கு நல்லா எம்போசிங்காக ரொம்ப எப்படி போட்டிங்கன்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி தான் போட்டோம் நம்ம சொன்னாதான் அவங்களுக்கு புரியும். பாருங்க, நான் எவ்வளோ சிம்பிளாக வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இந்த ஸ்டிச்சஸ் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க பார்க்குறதுக்கு. என்னுடைய எம்ப்ராய்டிங் கிளாஸஸ் வந்து சிம்பிளாக ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி நான் ஒவ்வொரு கிளாஸஸ்லேயும் ஒவ்வொரு ஸ்டிச்சஸ் வந்து நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த ஸ்டெப்பு வந்துட்டேன். இன்னும் த்ரீ ஸ்டெப் தான் நமக்கு இருக்குது. இந்த சைடில் ரொம்ப டைட்டாக இருக்கிறதுனால நான் மேலேயே குத்திக்கிறேன்.
இதில் வந்து நீங்கள் சப்போஸ் இந்த மாதிரி இல்லை சிக்ஸ் த்ரெட்டு இருக்கிற த்ரெட்டு இல்லை தான் போடணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் உங்கள் திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி ஆறு இலை நூல் இல்லை நான்கு இலை நூல் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கு கம்மியாக எடுக்காதீங்க. ஆறு இலை போட்டிங்கன்னா நல்லா எம்போசிங்காக கிடைக்கும். இந்த பாருங்க, இந்த ஸ்டெப்பு இது மேலேயும் போடுறதுனால நீங்கள் வந்து கொஞ்சம் அந்த த்ரெட்டுக்கு உள்ளே அப்படி கொடுத்தீங்கன்னா போதும். அந்த த்ரெட்டில் கொடுக்காம இப்படி மேலே ரொம்ப மேலே கொடுக்காதீங்க. ஒரு த்ரெட்டுக்குள்ளே ஒரு த்ரெட்டு உள்ளே கொடுக்கும்போது அந்த இலைங்கள்லாம் வந்து உள்ளே அடங்கி இருக்கிற மாதிரி அழகாக ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். தனியாக சிங்கிளாக ஒரு நூல் இந்த மாதிரி இருக்குன்னா அங்கே வந்து நீங்கள் இந்த மாதிரி கொடுக்கணும். உள்ளே எடுத்து கொடுத்தீங்கன்னா அது க்ளோஸ் ஆகிடும். அடுத்த ஸ்டெப்பு, இங்கே ஒரு கேப் இருக்குது. ஏதாவது உங்களுக்கு கேப் இருந்ததுன்னா அங்கே த்ரெட்டு வந்து நீங்கள் எடுக்கலைன்னு அர்த்தம். அந்த இடத்துல நீங்கள் வந்து த்ரெட்டு எடுத்து அந்த கேப்பை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணலாம். இந்த இடத்துல ஒரு த்ரெட்டு எடுக்க வேண்டியதாக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த இடத்துல. சரி, இதை முடிச்சுட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம வந்துடலாம். இப்போ நம்ம கீழே நாட் போட்டு முடிக்க வேண்டியது தாங்க. உங்களுக்கு இந்த ஸ்டிச்சஸ் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் கீழே நாட் போட்டுடுறேன். இந்த மாதிரி பீகாக் மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. நான் டைமண்ட் முடிச்சிட்டு பீகாக் மாதிரி அதுக்கு வந்து கழுத்து, தலைப்பகுதி, கா லெக்கு, கால் பகுதி, அதுக்கப்புறம் ஃபெதர். இப்போ பீகாக்கில் அந்த நெக் பகுதி நம்ம ட்ரா பண்ணியிருக்கேன். அது எப்படி இது இதே மெத்தடை தான் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் இல்லைன்னா அடைப்பு மாதிரி கொண்டு வரலாம். இதே மெத்தட் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் இந்த மெத்தடே கொடுத்துருக்கேன். இதுக்கு வந்து நம்ம டைமண்ட் ஷேப்புக்கு வந்து கொஞ்சம் பெருசு சின்னதுமா லைன் போட்டோம். இதில் அப்படி இல்லை, சமமாக நெக்குக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து அந்த லைன் கொடுத்துருக்கேன், லெக் நெக்கோட அகலத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ பாருங்க, அதே ஸ்டெப்பில் அதே மெத்தடில் தான் நம்ம ஃபஸ்ட்டு த்ரெட்டு செகண்ட் லைன் இதே மாதிரி நீங்கள் அப்படியே வரிசையாக போட்டுகிட்டே வரணும். இப்போது லெக்குக்கு நான் கொடுக்குறது வந்து மிஷின் தையல் போட்டுட்ருக்கேன். இது முடிச்சிட்டு நான் காண்பிக்கிறேன். இது ஒவ்வொரு இடத்துலையும் வந்து தையல் வந்து மாறுபடுங்க. ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி இதில் வந்து மிஷின் தையல் கொடுத்தா நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரன்னிங் ஸ்டிச் நீங்கள் பண்ணலாம், செயின் ஸ்டிச் கூட நீங்கள் போடலாம், அழகாக இருக்கும். இப்போ வந்து ஃபெதருக்கு வந்து நான் செயின் ஸ்டிச் கொடுக்குறேன்.
சூப்பராக அருமையாக பீகாக் டிசைன் வந்து முடிச்சாச்சு. இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபெதர் போடுறதுக்கு எனக்கு டைம் நேரம் இல்லாதனால நான் ஷார்ட்டாக முடிச்சிருக்கேன். சிம்பிளாக வந்து நான் ஃபெதர் கிட்ட வந்து செயின் ஸ்டிச்சஸ் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து இதே அடைப்பு தையல் இருக்கு இல்லைங்களா, நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதே ஸ்டிச்சஸ் நீங்கள் ஃபெதரில் வந்து கொஞ்சம் நல்லாவே கொடுக்கலாம். நான் ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். நீங்கள் வந்து இந்த இடத்துலையும் ஃபெதருக்கும் இதே ஸ்டிச்சஸ் கண்டினியூ பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.